ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாக்கு வந்து மோதிரம் மாற்றி விட்றாப்புல நம்ம கதிர், அதே மாதிரி மாயாவும் சீனும் வந்து ரெண்டு பேரும் மோதிரம் மாற்றிக்கிறாங்க. ஜானகியால் வந்து கூடி சீக்கிரம் ரெண்டு பேர் ரெண்டு ஜோடியும் ஒன்றா சேர்ந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புதுசாக சொந்தக்காரங்க வந்து ஒருத்தங்க வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்து வாங்க அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து வரவேற்கிறாங்க. வந்ததுக்கப்புறமா அவங்க வந்து சொல்கிறாங்க, ஏம்மா கதிர் தனா ரெண்டு பேரும் வந்து ஜோடி பொருத்தம் உங்கள் ரெண்டு பேரும் பார்க்குறப்ப அவ்வளோ தூரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் இந்த மாயா எங்கே இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே உங்கள் தங்கச்சி பொண்ணு, அம்மா உன்னை பற்றி ஜானகி வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஃபோன்லேயே சொல்லியிருக்கா, என்னால் தான் கல்யாணத்துக்கு வர முடியாமல் போயிடுச்சு, சீனு நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டேன்னா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்களுக்காக வந்து நான் வந்து ஒரு சின்ன கிஃப்ட்டு வந்து வா வாங்கியிருக்கேன், இதை முதல்ல வச்சுக்க அப்படின்னு தனா கிட்டையும் கதிரையும் ரெண்டு பேரையும் ஜோடியாக நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தட்டை வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுக்கப்புறமா இந்த பக்கம் மாயாவுக்கும் வந்து ஜோடியாக வந்து ஒரு தட்டு கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா ரெண்டு பேரும் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அதில் வந்து மோதிரம் இருக்குது பார்த்தியா, அந்த மோதிரத்தை வந்து ம முதல்ல வந்து கதிர் தனாக்கு முதல்ல வந்து போட்டு விடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து தனா வந்து கை நீட்டுறாங்க. ஜானகி வந்து முதல்ல கையை நீட்டு அப்படின்னு சொன்னோன்னே வேறு வழி இல்லாமல் கையை நீட்டுறாங்க. அப்போ வந்து தனா வந்து கதிர் வந்து ஃபஸ்ட்டு வந்து மா மோதிரம் வந்து மாட்டி விட்றாங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து முகத்துக்கு நேராக வந்து பார்க்குறாங்க. அப்போ கதிர் மட்டும் சந்தோஷமாக வந்து ஒரு செகண்ட் சிரிக்கிறாப்புல. ஆனால் தனா வந்து எந்த ரியாக்ஷன் காட்டாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. பார்த்தியா தனா வந்து மோதிரம் போட்டுட்டால சீனு நீயும் போட்டு விடு அப்படின்னு சொன்னோன்னா மாயாவுக்கு வந்து இந்த பக்கம் வந்து சீனு வந்து மோதிரம் போட்டு விட்றாங்க. அதுக்கப்புறம் என்னப்பா நீங்கள் போட்டால் போருமா, வந்து அப்படியே மாற்றி பொண்ணு கைக்கு வந்து நீங்கள் போட்டு விடுங்க, மாப்பிள்ளை கைக்கு ரெண்டு பேரும் ஜோடியாக போடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப மறுபடியும் ரெண்டு ஜோடி மாற்றி வந்து மோதிரத்தை மாற்றிக்கிறாங்க. மாற்றினதுக்கப்புறமா இங்கே பாருப்பா நான் வந்து ரொம்ப சுற்றி வளைச்செல்லாம் எனக்கு பேச பிடிக்காது, நான் அடுத்த வருஷம் வர்றப்ப ரெண்டு பேர் ரெண்டு ஜோடிகளும் வந்து குழந்தைங்களோட குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என்னோடய ஆசை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போன்னு பார்த்து தனா வந்து டக்குன்னு வந்து கதிரை பார்த்து முறைக்கிறாங்க. இந்த பக்கம் கதிர் வந்து எதுவும் பேசாமல் அப்படியே வந்து லைட்டாக வந்து நேருக்கு நேர் பார்க்குறாங்க. அதே சமயம் மாயா வந்து சந்தோஷமாக வந்து மோ மோதிரத்தை வந்து சீனு போட்டு விட்ட சந்தோஷத்தில் பூரிப்பில் இருக்காங்க. ஆனால் சீனு வந்து முகத்தை கூட வந்து காட்டாமல் அந்த பக்கமாக திருப்பி வச்சுக்கிட்டு கோவத்தோடு இருக்காங்க. அதை பார்த்துட்டு பத்மா வந்து நம்ம பையன் வந்து இவ்வளோ தூரம் வந்து கோவத்தோடு இருக்காங்கன்னா வந்து நிச்சயமாக வந்து எல்லாம் இந்த அண்ணி பண்ணுற வேலை தான், அவங்க மட்டும் வந்து தலையிடாமல் இருந்தால் இந்நேரத்துக்கு ரெண்டு பேருமே கதிரும் சரி மாயாவும் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளேயே வந்து சேர்ந்துருக்க முடியாது. அண்ணனை எதிர்த்து நின்று இந்த ஜோ இவங்க ரெண்டு பேரை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தது இல்லாமல் இவ்வளோ வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு முதல்ல வந்து நம்ம வீட்டை விட்டு துரத்துறதுக்கு ஏதாவது திட்டம் போடணும் அப்படிங்கிற மாதிரி பத்மா யோசிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.